சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ரவுடி கொலை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் ஒரு எஸ்ஐ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது தினேஷ் மற்றும் கீர்த்தி வாசன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டு 10 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் ஒரு எஸ்ஐ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். முழு தகவலை சொல்லுங்க.
கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்குள்ள புகுந்து ரவுடி ஆதி என்பவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல கீழ்ப்பாக்கம் தனிப்படை போலீசார் ஏற்கனவே 8 நபர்களை கைது செய்தனர். இவ்வழக்குல அதுல 2 பெண்கள் உட்பட ரவுடி உட்பட 8 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியதால அன்றிரவு பணியில இருந்ததாக கூறி ஒரு 4 காவலர்கள் சஸ்பெண்ட் செய்து உயர் அதிகாரிகள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தனர். இது தொடர்பாக விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வந்த நிலையில இந்த வழக்குல மற்றவர்கள் தலைமறைவாக இருந்து வந்த நிலையில தற்போது மேலும் இருவரை இவ்வழக்குல கைது செய்திருக்கிறார்கள். மொத்தம் 10 நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தினேஷ் மற்றும் கீர்த்திவாசன் ஆகிய இருவரை கைது செய்யப்பட்ட நிலையில தற்போது ஒழுங்கு நடவடிக்கையாக மேலும் ஒரு எஸ்எஸ்ஐயும் இதுல சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். எஸ்எஸ்ஐ கிரி என்பவர் இதுல வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்குல 3 நபர்கள் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில அவர்களையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பழைய கொலைக்கு பழிவாங்கவே இது வந்து செய்திருப்பதாக கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.